மதுரையில் தன் மாமியாரோட, அதாவது தளபதி விஜய் அவர்களோட அம்மா கூட பார்த்தீங்க அப்படின்னா த கோட் படத்தை SangeethaVijay வந்து பார்த்துருக்காங்க. கேட்கும் போதே ஒரு மாதிரி சுவாரஸ்யமா இருக்குல்ல. படத்தை பார்த்துட்டு அதாவது தளபதி விஜய்க்கும் அவங்க ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருக்கு இடையே இருக்கிற ஒரு கான்ட்ரவர்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா தரமான ஒரு முற்றுப்புள்ளி வந்து பிரஸ் மீடியாவை கூட்டி அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து சோசியல் மீடியாவில் செம்ம ஒரு ட்ரெண்டிங்ல வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதை டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லை உங்க ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்க ஜாப் ரிலேட்டட் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை ப்ரமோட் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபார் the details அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த சோசியல் மீடியாவா இருக்கட்டும், பிரஸ் மீடியாவா இருக்கட்டும், நியூஸ் சேனலா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நம்ம தளபதியையும் அவங்க ஒய்ஃபையும் வச்சு கடந்த ஒரு 6-7 மாசமா வந்து போட்டு தாளி தாளுன்னு தாளிச்சுட்டாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதாவது இல்லாத ஒண்ணு வந்து இருக்கு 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 இருக்குன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா டிவோர்ஸே இல்லாத ஒரு விஷயத்த டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் ஒரு கான்ட்ரவர்சி வந்து கிளப்பி இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கு தரமான ஒரு பதிலடி வந்து SangeethaVijay, அதாவது தளபதி விஜய் அவர்களோட ஒய்ஃப் வந்து கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா தன் மகளோட படிப்புக்காகவும், அதாவது தன்னோட அம்மாவுக்கு உடல்நல சரியில்லை அதுக்காகவும் பாத்தீங்க அப்படின்னா லண்டன்ல கொஞ்ச நாள் நான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ஒரு பூகம்பம் வந்து வெடிச்சிருக்கு, இல்லாத ஒண்ணு இருக்குன்னு சொல்லி கடைசியில டிவோர்ஸ் வரையும் கொண்டு போயிட்டாங்க. ஆனா நானும் விஜயும் பழைய மாதிரி தான் வந்து இருக்கோம். So do not spread fake newses அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு தரமான முற்றுப்புள்ளி வச்சுட்டு ஒரு ஹாப்பி நியூஸும் பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா மதுரையில த கோட் படத்தை வந்து பார்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் 25 நாள் ஆச்சு. 25வது நாள் பாத்தீங்க அப்படின்னா தன் மாமியாரோட போய் பாத்தீங்கன்னா அந்த படத்தை வந்து பார்த்திருக்காங்க. நம்ம தளபதி ஃபேன்ஸ்க்கு சின்னதா ஒரு ஹாப்பி நியூஸ் கிடைச்சாலே வேற லெவல்ல கொண்டாடுவோம். அது இது மிகப்பெரிய ஒரு ஹாப்பி நியூஸ். சும்மா FDFS மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அந்த தேட்டரே வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. பேனர் பட்டாசுன்னு வச்சு ஒரு FDFS நம்ம தளபதியோட படம் எப்படி இருக்கும் அது மாதிரி பாத்தீங்கன்னா சும்மா வேற லெவல்ல வந்து கொண்டாடி இருக்காங்க. ஸோ இந்த ஒரு நியூஸ் எத்தனை பேர் பாத்தீங்க, இல்ல நம்ம மூலியமா தான் தெரியுமா அப்படிங்கிற வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ தளபதியும் அவங்க ஒய்ஃப் கொடுத்த ஒரு ரிவ்யூ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.